உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV. My வெளிச்சத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கடந்த 18ஆம் தேதி 2ஆம் மாதம் ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துட்டது நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு, இந்திய பிள்ளைங்களுக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அக்காவும் தம்பியும் சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளியில் படிக்கிறவங்க, அவங்க பாட்டி மோட்டார் சைக்கிளை ஏற்றிட்டு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒரு விபத்து. விபத்தில் அந்த பையன், அவருக்கு 7 வயசு, 1ஆம் ஆண்டு போய் 2வது நாள் ரொம்ப சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க அவங்க பாட்டி கூட. இந்த விபத்து நடந்ததுனால அந்த பையனுக்கு ஒரு கடுமையான கையில் அடி, இடது கை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. சிகிச்சை பண்ணி இன்னும் வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க அந்த பையனோட தங்கச்சி, 5 வயசு தான் ஆகுது அவங்களுக்கு, அவங்க பாலர் பள்ளி போய் 2வது நாள் வலது காலில் பெரிய அடி, ரொம்ப மோசமான ஒரு அடி. அதனால் முட்டிக்கு கீழே கால் எடுக்க வேண்டிய ஒரு நிலை. சிகிச்சை பண்ணிட்டாங்க. நான் முந்தா நேற்று தான் போயிருந்தேன். என்னோட ஸ்டேட் எஜுகேஷன் பங்காரா துவான் ஹாஜி சஜரியும் வந்திருந்தார். அவங்களோட பள்ளியின் தலைமை ஆசிரியர் மேடம் சந்திரவதனி மற்றும் இந்த PIBGயும் வந்திருந்தாங்க. இப்போ இந்த பிள்ளையை பார்த்தப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏதாச்சும் ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு என்ன ஒரு முடிவு பண்ணோம்னா, தலைமை ஆசிரியர் PIBGயோட கூடி ஒரு அக்கௌண்ட் நம்பர் திறந்துட்டாங்க. இந்த ஸ்க்ரீனில் அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் போடுறோம். அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து ஒரு PIBGயோட அக்கௌண்ட் நம்பர். ஒரு 3 மாதத்துக்கு யார் டொனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. ஃபுல் பொறுப்பு ஹெட் மாஸ்டரும் PIBG எடுத்துக்குவாங்க. அந்த 3 மாதத்துக்கு பிற்பாடு அந்த பணம் எங்கே போய் சேரணுமோ அவங்க பொறுப்பாக அங்கே சேர்த்துருவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு வருங்காலத்தில் பயன்படுற அளவுக்கு. அதாவது பினாங் மாநிலத்தில் எல்லா தமிழ் பள்ளிகளும் எங்கள் தமிழ் பள்ளி சிறப்பு குழு கீழே தான் இருக்குது. அதனால எங்கள் தமிழ் பள்ளி சிறப்பு குழு மூலியமாக தலைமை ஆசிரியரோடையும் மற்றும் அந்த PIBG கூடயும் பெற்றோர்கள் ஆசிரியர் சங்கத்தோடவும் கண்டிப்பாக இந்த பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியதை நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.